மாண்ப உறுப்பினர் கே ஏ செங்கோட்டையன் பேரவைத் தலைவர்களை விவர அறிக்கையை நான் படித்து பார்த்தேன் அது பல்வேறு நிலைகளிலே அந்த தொழிற்சாலை இயங்குவதற்கு தடையில்லா சான்றிதழை முதல் கட்டமாக பணிகளை துவங்குவதற்காக அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது அதற்கு பல்வேறு விளக்கங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது இரண்டாயிரத்தி பதினான்கில் அந்த தொழிற்சாலை பவானி டெக்ஸ்டைல் ப்ராசஸ் மில் என்று சொல்லப்படுகிற அதற்கு மின் துண்டு துண்டிக்கப்பட்டது என்றும் அதற்கு பிறகு செயல் விடுவதற்கு ஆலைக்கு அனுமதி இல்லை என்றும் இருபத்தி ரெண்டில் அங்கே கூறப்பட்டது உச்ச நீதி உயர் நீதிமன்றத்து தீர்ப்பு என்பதையும் இங்கே குறிவை நான் அமைச்சர் இங்கே இருக்கிற அரசிடத்தில் எடுத்துச் சொல்வது இந்த சாய தொழிற்சாலை இங்கே வருகின்ற போது ஏறத்தாழ ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் மீட்டர் பதினைஞ்சு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் மீட்டர் தண்ணீரை பயன்படுத்துவதற்கு இது தயாராக இருக்கிறது அதை ப்ராசஸ் செய்ததற்கு பிறகு நாற்பத்தையாயிரம் லிட்டர் தண்ணீரை வெளியேற்றுவதற்கும் அனுமதி பெறுவதற்காக அவர் அந்த அனுமதியை பெற்றிருக்கிறார்கள் ஆக அப்படி வருகின்ற போது ஏறத்தாழ நாற்பத்தொம்பது நீரேற்று நிலையங்கள் அந்த ஆற்றிலே இருக்கிறது நாற்பது லட்சம் மக்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் விவசாய நிலங்கள் கால்நடைகள் குடிநீர் போன்ற பல்வேறு நிலைகள் நின்று பார்க்கின்ற போது அது நச்சுத்தன்மை ஏற்படுகிற போது அதை குடிநீரை பயன்படுத்த இயலாது விவசாயத்தையும் பயன்படுத்த இயலாது ஆகவே தான் இதையெல்லாம் உடனடியாக முன்னணி வழங்கப்பட்டிருக்கிற அந்த ஆலைக்கு உடனடியாக அதை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் விவசாயியுடைய கோரிக்கை குடிநீர் பெறுகின்ற ஏழை எக்களுடைய கோரிக்கை என்பதையும் நான் இந்த நேரத்திலே வலியுறுத்த விரும்புகிறேன் அமைச்சர் அவர்கள் மான்மிகு பேரவை தருகிறேன் மான்மிகு உறுப்பினர் மதிப்பெண் குரியண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இந்த பவானி டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு துவங்கப்பட்டதிலிருந்து பல்வேறு நிலைகளை சந்தித்து இன்றைக்கு இந்த பிரச்சனைகள் வந்திருக்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர்கள் அரசினுடைய அல்லது மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய இசைவானையைப் பெற்று விரிவாக்கத்திற்கு சென்றிருக்கிறார்கள் இந்த நீண்ட நெடிய காலங்களில் பலமுறை முறை அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது இறுதியாக அவர்கள் கோர்ட்டுக்கெல்லாம் சென்று அதற்கு பிறகும் கூட இறுதியாக அவர்களுக்கு இந்த இசைவாணை வழங்கப்பட்டிருக்கிறது இருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் நான் செங்கோட்டையன் அவர்கள் இந்த மன்றத்திலேயே அதை ஒரு கேள்வி வாயிலாகவும் எழுப்பி இதற்கு உடனடியாக தீர்வு காணக்கூடிய வகையில் அந்த இசைவாணைகளை ரத்து செய்து விரிவாக்கத்திற்கான எந்தவிதமான இசைவினையும் அளிக்கக்கூடாது என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அதனை ஒட்டி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களும் அங்கே பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பதும் அரசினுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது நம்முடைய மாண்புமிகு வீட்டு வசதி துறையினுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களும் அது குறித்து என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தார்கள் அந்த பவானி பகுதி அந்த ஆற்றினுடைய கரையில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் அவர்களும் முக்கியமானவர்களெல்லாம் வந்து நம்முடைய மாண்புமிகு அவர்களை நேரில் சந்தித்து இந்த பிரச்சனையை இடத்திலே எடுத்து சொன்னபோது முதலமைச்சர் அவர்கள் ஒன்றை மிக உறுதியாக அவர்களிடத்தை தெரிவித்திருக்கிறார்கள் இந்த காலகட்டத்திலும் அந்த விவசாயிகள் அவர்களுக்கான விளைநிலங்களோ பாசனங்களோ பாதிக்கப்படாத வகையில் போல் அந்த குடிநீர் வழங்குவதிலும் எந்த விதமான சூழ்நிலையிலும் பாதிப்பு வராத வகையில் அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள் இதுவரை அங்கே விரிவாக்கத்திற்கான எந்த விதமான பணிகளும் துவங்கப்படவில்லை நம்முடைய மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே கூறியிருப்பதைப் போலையும் விவசாய பெருங்குடி மக்களுடைய நலனை கருதியும் அரசினுடைய சார்பிலே விரைவிலே ஒரு தொழில்நுட்ப குழுவினை அங்கே அனுப்பி அந்த தொழில்நுட்பக் குழுவினுடைய பரிந்துரையை பெற்று நான் அந்த மன்றத்திலே அவர்களுக்கும் தெரிவிப்பேன் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் தெரிவிப்பேன் அந்த ஆலைக்கான நீங்கள் விவசாய பெருங்குடி மக்கள் மகிழத்தக்க அளவிலே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிலே குறிப்பாக இந்த பிரச்சனையை தொடர்ந்து இந்த அவைக்கு தெரிவித்திருக்கக்கூடிய என்னுடைய மாண்புமிகு உறுப்பினர் செங்கோட்டையன் அவர்கள் அது குறித்து அவர்களும் மகிழத்தக்க அளவிலே நடவடிக்கைகளை நிச்சயமாக அரசு மேற்கொள்ளும் மாண்பு பேரவைத் தலைவரவர்களே அமைச்சர் அவர்கள் நிதித்துறை அமைச்சரவர்கள் முதலமைச்சர்களையும் விவசாயிகள் சந்தித்து இதற்கான பாதிக்கப்படுகிற நிலைகளை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் அதற்காக அவர்கள் நல்ல செய்தி வரும் என்று குறிப்பிட்டார்கள் நல்ல செய்தி வருகிற போது அந்த ஆணையை சார்ந்தவர்கள் வழக்கமண்டத்திற்கு சென்று விடக்கூடாது அப்படி செல்லாமல் இருப்பதற்கு கேவியட் ஒன்றை அரசின் சார்பாக போட வேண்டும் என்பதையும் நான் இந்த நேரத்திலே வலியுறுத்தி விரும்புகிறேன் அதே போல அடையம்பாளையம் என்ற இடத்தில் இதுபோன்ற பவானிசாகர ஆற்றின் கு வயலில் வழியில் இருக்கின்ற சாயப்பட்டறையினுடைய நீர்கள் வருகிறது என்று நம்முடைய ஏ கே செல்வராஜ் அவர்களும் அதை பார்த்து அதற்கு பிறகு ஆய்வு செய்வதற்கு பிறகு அங்கே சுற்றுச்சூழல் துறையின் மூலமாக ஆய்வு செய்கின்ற போது அதிலே சாயப்பற்றை தண்ணியில் இருக்கிறது என்று அதற்கு மேலே குறிப்பிட்டிருக்கிறார்கள் அதையும் பன்னாரி அவர்களும் குறிப்பிட்டார்கள் அதற்கு ஒரு பெரிய போராட்டமே நடைபெற்றது ஆகவே சாய தண்ணியை பொறுத்தவரையிலும் ஆற்றை விடாமல் இருப்பதற்கு முழுமையாக இந்த அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை உங்கள் மூலமாக வலியுறுத்தி பேரவை தரவில்லை உறுப்பினர் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னதை போல அது நல்ல செய்தியாக அமைய வேண்டும் என்கின்ற காரணத்தினால்தான் நான் சட்டமன்றத்திலே நேரடியான ஒரு அறிவிப்பினை வெளியிடவில்லை என்றால் சட்டமன்றத்திலே நான் லீடிங்காக ஒன்று சொல்லிவிட்டால் நாளைக்கு அவர்கள் நீதிமன்றத்திற்கு செல்கிற போது அது பிரச்சனைக்குரியதாக இருக்கக்கூடும் ஒரு வாய்ப்பு வந்துவிடும் எனவேதான் ஒரு தொழில்நுட்ப குழுவை அனுப்பி அவர்களுடைய பரிந்துரையில் நாம் நடவடிக்கைகளை மேற்கொண்டால்தான் அது சரியான முறையில் இருக்கும் கேவியேட் போடுகின்ற போது நிச்சயமாக சட்ட வல்லுநர்களை நாம் நீங்கள் குறிப்பிட்டவாறு நாம் ஆராய்ந்து ஏனென்றால் அதுக்கு எந்த விதமான ஒரு காஸ்ட் ஆஃப் ஆக்ஷன் இதுவரை வரவில்லை நாம் ஒரு நடவடிக்கை எடுத்து அதற்கு பிறகு அவர்கள் நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்தால் நாம் அதற்கு முன்பாக கேவியேட் நிச்சயமாக போடுவதற்கான நடைமுறைகளை நாம் பார்க்கலாம் பொதுவாக நம்முடைய மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் திரு செல்வராஜ் அவர்கள் குறிப்பிட்டதைப் போலையும் மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய சாயப்பட்ட கழிவுகளை குறித்தும் அரசு முழுமையாக கவனத்தில் கொண்டிருக்கிறது எந்த இடங்களிலும் சாய கழிவுகள் ஆற்றிலே கறந்து ஆற்று நீரை மாசுபடுத்தக்கூடிய இந்த செயலை அனுமதிக்க முடியாது அதற்கு உரிய நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் நம்முடைய மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறேன் விரிவான விவரங்களை மானியக் கோரிக்கை விவாதத்தின் போது நான் அதில் தெரிவிக்கிறேன் உறுப்பினர் திரு ரா அருள் அவர்கள் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வினை மாண்முக சமூக நலன் மகளிர் அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருவார் மான்முக உறுப்பினர் ரா அருள் பேரவைத் தலைவர்